Tamil சினிமாவில் சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் vijay tv ல டெலிகாஸ்டான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகர் மகத். இவரு பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள இருக்கும்போது பல சர்ச்சைகளை கிளப்பியிருந்தாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஹவுஸ் விட்டு வெளியில வந்த மகத் வந்துட்டு அடுத்தடுத்து பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இவரு பிரபல மாடலான prachi mishraவை காதலிச்சுட்டு வர்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த நிலையில பிராச்சி வந்துட்டு தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோல பிராச்சி மகத்தை அடிச்ச மாதிரியும் மகத் மன்னிப்பு கேட்கற மாதிரியும் இருக்கு. ஆனா இது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே டிராமா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. வெளியாக இருக்கும் அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
I told Mahat to buy something for me and he said no. You know what happened after that? You only watch it. Mahat, what happened? What happened, Mahat?
Don't hit me, Prachi, please. Sorry, Prachi, forgive me, Prachi.
Next time you'll buy what I'll say?
Uh, I will I promise.
Pakka promise?
Please, please don't hit me. Please.
Okay, all the girls are going through problems like your boyfriend don't listen to you. <laughs> I'll tell you how to hit them.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிராச்சி மற்றும் மகத்தோட அந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.